எம்மா, எம்மா, நான் அன்னைக்கே வேணாம் வேணாம்னு. எம்மா, எங்கம்மா இருக்க? வீடு திறந்திருக்கான்னு பாருடா, ஆத்தா வீடு பூட்டி கிடக்கா திறந்திருக்கான்னு பாரு. திறந்திருக்கா? ஏத்தாய், நான் எப்பயோ செத்து போயிருப்பேன். இந்த பிள்ளைகளை நினைச்சு நான் எப்படி சாகிறது? உங்களையும் கொன்னுபுட்டு நானும் செத்து போகணும்னு நினைப்பேன். ஒரு ஒரு நேரம் வாரம் நான் மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. கொடுமையிலும் கொடுமை. ஆத்தா கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது என்னடி? ஆமா, பெரிய கொடுமை. இப்படி ஒரு குடியாரனை கட்டி கொடுத்து சாராயத்தை குடிச்சுப்புட்டு வந்து என்னை கொடுமை மேல கொடுமை பண்றானே. வாடா, ஓரமா வாடா, வாயில விரல் வைக்காதடா. விரல விரல சமையடா, பல்லு எத்திக்கிறே. எங்கடா ஏத்தாய்? ஏத்தாய், எப்பா? என் நளினி, எங்க ஆத்தா பாத்தியா?
ஏக்கா, ஆத்தா ஏக்கா, என்ன நீ என்ன அழுதுகிட்டு வர்ற, என்ன?
அது ஏண்டி கேக்குற தங்கச்சி?
ஐயோ அப்பா, என்ன ஆச்சு உனக்கு?
நான் செத்து போகணும்னு நினைச்சேன். நல்லதாங்க ஆகாது. இந்த பிள்ளையெல்லாம் கிணத்துல போட்டுட்டு நம்மளும் குதிச்சு செத்து போயிடணும் முடியும், செத்து போயிடணும். பொம்பளையாவே பிறக்க கூடாது, பொம்பளையாவே பிறக்க கூடாது நம்மளாம்.
என்னாச்சு? எதுக்கு அழுகுற இப்படி? என்ன ஆச்சு உனக்கு?
அடியே, அது ஏண்டி கேக்குற? இருக்குடா, அது ஏண்டி கேக்குற? நான் வாக்கப்பட்டு போய் ஒரு நாள்ல சந்தோஷமா வாழலடி அவங்கிட்ட. அந்த தூமியை குடிக்க, அந்த சாண்டியை குடிக்க, அவன் நாசமா போக. அவனு அவங்க ஆத்தா என்னை கொடுமை மேல கொடுமை. என்னை பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறான்டி. மூஞ்சில முள்ள கட்டிக்கிட்டு பேசுறியா? கடு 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 கடுன்னு இருக்கியா? சாராயம் குடிக்க திங்க, சாராயம் குடிக்க திங்க, ஏதாவது கேட்டா அடிக்கிறியா? ஒரு நாள் நானு 11 வருஷமா சந்தோஷமா அவங்கிட்ட வாழலடி தங்கச்சி.
11 வருஷமா சந்தோஷமா வாழலையா?
வாழலடி.
இந்த பிள்ளைகளா?
என் பிள்ளை ஏதோ மூணு வீட்டுல இருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இன்னும் வரல. இவன் தான் மூத்தவன், இவன் பேரு கோடீஸ்வரர். பாத்திருக்கல, நீ வந்திருப்பில்ல, நீ சின்ன பையன் அப்ப வந்திருந்த. இவன் பிறந்தப்ப நீ வந்திருந்த. இவன் தெருக்கோடி, இவன் குபேந்திர, இவன் சின்னவன், இவன் பிறந்த பிறகு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஜாதகத்துல சொன்னாங்க. எங்க வரக்காளி, வரக்காளி வந்து அதை விட கொடுமை. ஒரு நாள் நான் சந்தோஷமா வாழலடி அவங்கிட்ட.
இப்ப என்ன வயித்துல வேற?
மாசமா இருக்கு, 7 மாசம்.
ஆ? 11 வருஷம் ஆச்சு, ஒரு நாள் கூட சந்தோஷமா வாழலண்டா?
சந்தோஷமா வாழலடி நானு.
11 வருஷம் ஆச்சா, சந்தோஷமா வாழலையா? ஒண்ணு, ரெண்டு, ஆறு பிள்ளை, வகுத்துல ஒண்ணு, ஏழு பிள்ளை. இதெல்லாம் நான் நம்புற மானக்கா இருக்கு? கால கொடுமைடா.
பாரு, கொல்லி கண்ணு சிரிக்கி, பிள்ளையில என்ன என்ன கண்ணு பாத்துக்கு இருக்கா. நான் வந்து சந்தோஷமா வாழலன்றனே போறாம குடிச்சு சிரிக்கி. அவ கால் மீதி மண் எடுத்து சுத்தி போடணும், உங்க எல்லாம் கண்ணு பட்டுரும். வாங்க. ஏத்தா, ஏத்தா, வேணாம் வேணாம். இந்த குடியாரனை கட்டி கொடுத்து கூப்பிடுறா அம்மத்தால. ஏத்தா, நான் ஒரு நாள்ல சந்தோஷமா வாழலையே. அத்தே, எனக்கு வீட்டுக்கு போன் போடுறா, பெரியவங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துட்டாங்களாண்டு. அத்தே.